எல்லக்குள் என்னை போலே எங்கும் நிறைந்தோரே, எல்லக்குள் என்னை போலே
எங்கள் நிறைந்தாளே.
ஏழைக்காரர் ஓரைய வந்து இறங்கிரோவாய் ஓகணநாயகனே சண்முகநாதன் ஓகணநாயகனே.
சரி.
உங்களை நாங்க பெற்றெடுக்கவில்லை அப்பா, உங்களை பெற்றெடுத்தவர்கள் வேற ஊர்ல இருக்கிறாங்க.
ஆமாம் அப்பா. உண்மைதான்.
இந்த பாலை குடிச்சு பசிதாகமானது தீருங்க.
தீருங்க.
ஒரு சீக்கிரமாக மாயவரை அழைத்து இதற்கு தக்கபடியான விளக்கம் சொல்லுகிறோம் என்று சொன்னார்.
சரி. ஆ ஆ சரி.
அப்ப ஓடகளை சங்கர்தானே தந்தையும் தாய் யாரும் அறியாதவனாக தான் பாலானது அம்மா பசிதாகமான தேர மாட்டோம்.
ஆமா. ஆமாம் அம்மா. தீரமான தாயே.
ஒரு சீக்கிரமாக இங்க மாயவரை என்று சொல்ல அப்ப ஜல்லாண்டியம் ஒரு சீக்கிரமாக மாயவரைத்தான் ஞானஸ்தியோரே அண்ணா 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 என்று சொல்லி என்று சொல்லி
ஆ சரி. ஆமா. ஆமா என்று சொல்லி என்று சொல்லியா.
அழைத்தாரே அழைத்தாரே அதெல்லாம் அண்டி செல்லாண்டி
அண்ணா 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 என்று சொல்லி என்று சொல்லியா.
என்று சொல்லி என்று சொல்லி
அழைத்தாரே அழைத்தாரே செல்லா அடி செல்லாடியா.
மாயாவா மாயாவா என்று சொல்லி என்று சொல்லி
என்று சொல்லி என்று சொல்லியா.
மதக்காரையா மதக்காரையா தானா
மாயாவா என்று சொல்லி என்று சொல்லியா.
என்று சொல்லி என்று சொல்லி
அதுகாரையா அதுகாரையா தானா தானா.
சாமி அண்ணா அண்ணா என்று சொல்லி இங்க அழைத்தார் மாயாவாரே மாயாவா என்று சொல்லி மதக்கரையால் செல்லாண்டி அம்மன் மாயவரை அழைக்கின்ற பொழுது அப்ப மாயவர் பார்த்தார்.
ஆம். சரி. அடட. சரி.
ஆனால் தங்கச்சி நம்மளை ஏனோ மானசீகமாக அழைக்கிறார்களே, இதால காரணம் இருக்கு, ஒரு சீக்கிரமாக சென்று பார்த்து வேண்டும் என்று சொல்லி அப்ப எம்பெருமான் மாயவர் தானே செல்லாண்டி செல்லாண்டி கோவிலுக்கு கோவிலுக்கு
ஆமா. அடட. கோயிலுக்கு கோயிலுக்கு
கோவிலுக்கு மாயோரி அப்படி செல்லாண்டி கோயிலுக்கு வந்தார் மாயவர்.
சரி.
மாயவன்.
இது கண்ட செல்லாண்டியம்மன் அப்ப மாயவரைத்தானே வாங்க என்று சொல்லி வருஷ வச்சு தான் அழைச்சு இருவாங்க என்று சொல்லி இந்த முறை.
அடடே. ஆமா. சரி.
அண்ணா எம்பெருமா மாயவனுக்குத்தான் வரவேற்பு செய்து அண்ணா மாயவா ஏழாங்கூடிங்கள் அண்ணா இப்போ
அடடே. சரி. ஆமா. ஆமா.
அண்ணா
இங்க எல மோடியாருந்தே கண்ணா.
ஆமோ
இளநீர் ராகத்தீரு இப்போ.
பாபொடியாருங்கோ
ஆமா.
அண்ணா
இங்க பாலு போடியாருந்தே கண்ணா. பன்னீர் ராகத்தீரு இப்போ.
அப்ப எம்பெருமா மாயவர் அங்கே அறம்போடியாருந்தி எழநீர் தாண்டினா வாழும் போடியாருந்தி வந்தீரே.
ஆம். சரி. ஆமாம். அடடே.
ராகவனை ஆரிய விருப்பாரு அம்மா செல்லாண்டி என்னைக்கு இல்லாமல் இன்றைய தினமானது மானசீகமாக நீ அழைத்தைய செல்லாண்டி
அடடே. ஆ.
ஆமா.
விகிரம் என்னோ தங்கையாரே நீ அன்புடானே சொல்லும் அம்மா தங்கையாரே.
அரசனல்ல விகரம் என்ன விகரமே நாடியே அன்புடனே சொல்லு மம்மா தங்கையாரே.
கூப்பிட்ட விகிரம் என்ன விகிரமே என்ன சாமி குணமுடானே சொல்லும் அம்மா தங்கையாரே.
நீயே கோபியிட்ட விகரம் என்ன விகரமே தங்கம் கூடலையே சொல்லு மம்மா தங்கையாரே.
அம்மா செல்லாண்டி என்னை அழைத்தாவே என்ன அன்புடானே சொல்லும் அம்மா கூப்பிட்ட வீரங்காரே குணமுடானே.
அடடே. ஆ. ஆ.
சொல்லுமாமா.
அப்ப சொன்னார் செல்லாண்டியம்மன், அண்ணா மக்களார் 22 பேர்களும் 4 வேதம் 6 சாஸ்திரம் 64 கலைக்கால 96 தத்துவத்தை எல்லாம் கற்றுணர்ந்த காராள சாமிகளுக்கு இன்னைக்கு தாலாட்டு பாடுகின்ற பொழுதுங்கன்னா மக்களுக்கு அருமை காலம் வந்துவிட்டதா வல்லையா என்பதையெல்லாம் தாலாட்டா பாட்டு சொல்லி ஆடணுங்கிறா.
ஆ. சரி. ஆ. சரி. அடடே. ஆ. வல்லையா.
அப்படி ஆடுகின்ற பொழுது மூத்த குமாரன் பொன்னாமல சாமி கொட்டை ஓட்டு தூக்கிட்டானுங்கன்னா ஆனா
ஆமா.
ஆ
கட்டக்கிழங்கான காரியம் கூட சங்கதானே எட்டாரை பரம்பரை திரைதம்பி காரணம்னா அரக்கன தூக்கத்துல பூரா கேட்டுக்கிட்டு
ஆமா. ஆஹா. ஆஹா.
ஆ
அண்ணா வீகத்தை உள்டால் போட்டுக்கிட்டு
ஆ.
ஆ
நான் பாலை கொண்டு வந்த மக்களை கூப்பிடுகின்ற பொழுது மக்கவார் பாலும் குடிக்காமல் பசிதாகமான தினமாட்டம் அம்மா.
அடட
ஆமா.
ஏன் இப்படி பாட்டு பாடுறீங்க?
ஆமா.
எங்க ஐயா யாரு? எங்க அம்மா யாரு?
யார்? யார்?
நாங்க யாரு?
ஆமா.
எங்க நீங்க வளர்த்துறீங்க என்று சொல்லி
ஆமா.
ஆமா.
சரி.
இந்த தகவலை எல்லாம் சங்கர் உட்கார கோபத்துல கேட்கிறான்னா அதனால எடுங்கண்ணா, நான் உங்களை கூப்பிட்டேன் அண்ணா, இதுக்கு என்னங்கன்னா காரணம், என்ன பண்ண முடியும் என்று சொல்லுங்களே.
ஆமா. ஆஹா. ஆமா. ஆ. காரணம். ஆமா.
அடட
அப்ப சொன்னார் மாயவன், அம்மா செல்லாண்டி, உண்மைதான், இப்படி ஒரு தரம் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி. ஏழுங்கண்ணா. ஆ ஆமாங்கண்ணா.
ஏன்னா வளநாட்டுக்காரன் வரவண்ணா பெருங்குடியார் நித்தம் ஆயிரம் பிளவருக்கு நீதியுள்ள காராள சாமி என்று சொன்னா அண்ணன்மார் சாமிகள் தானே.
ஆ. ஏழுங்கண்ணா. அண்ணா.
அருமைகாலம் வந்து விட்டது.
உண்மைதானுங்க.
இவர்கள் தாயகத்துல போய் சேர்ந்து வளநாட்டு சீமையிலே ஆட்சி விவாதம் செய்ய வேணும்.
சரிங்க. அண்ணா. சரி. ஆமாங்கண்ணா.
ஆட்சி விகாரம் என்று சொன்னால் பொன்னாமல சாமியானவர்கள் குப்பத்தில் அந்த வாடகத்தை வரசுவட்டம் ஆள வேணும்.
சரி. அண்ணா.
அது மட்டும் இல்லாம அதர்மத்தை அழைத்து தர்மத்தை காத்த வேண்டும் அம்மா.
உண்மைதானுங்க. அண்ணா. ஆமாங்கண்ணா.
மக்கள் அனுப்பி வைக்க வேண்டும் தாயகத்திலே.
உண்மைதானுங்க.
இதுவே தக்க தருணம்.
சரி.
அதனாலே கண்டிப்பா மக்கள் அனுப்பிடலாம் என்று சொல்லி செல்லாண்டியம்மன் மாயவர் ரெண்டு பேரும் முடிவெடுத்தாங்க.
ஆ. சரிங்க அண்ணா. ஆ. ஆ.
அப்படி முடிவெடுத்து அப்ப செல்லாண்டியம்மன் மக்கமார்களத்தானே, நான் பெற்ற செல்வங்காலே நீங்கள் நாடாளும் மன்னர்களே நாடாளே
சரி. அடடே. ஆமா. மன்னர்களே.
வாங்கலப்பா என் மக்களே என்று வருஷ வச்சு தாராளத்தார் வருஷ வச்சு
ஆ. அடடச்சா.
அப்படி அழைக்கின்ற பொழுது எங்க அண்ணமா சாமிகள் தானே
ஆமா.
ஆமா.
மாயரணத்தை ஒடி ஒடியாந்தாங்க.
ஆ.
ஒடி ஒடியாந்து ஒரு காலம் அண்டிக்கிட்டு மறுகாலம் தள்ளிக்கிட்டு குருவுக்கு பணிவான வணக்கம் ஐயா, ஆனா குருவுக்கு பணிவான வணக்கம் ஐயா என்று அடிபணிந்தார் மாயவர்.
சரி. ஆமா. ஏ. வணக்கம் அம்மா. ஏ. ஆமா. சரி. அடடே.
அப்பா மக்களே, மங்களம் உண்டாகட்டி எழுந்திரீங்க வேலை என்று சொல்லி மக்களை எழுப்பி விடுறார் மாயவர்.
ஆமா. எழுந்திரிங்கப்பா மேலே. ஆ. ஆ.
அப்ப வட்டக்கிழங்காத காவிரியின் கோழடி சங்கர்தானே ஐயா மாயவர்,
அடடே.
மாயவா.
இன்னைக்கு நம்ம தாய் தாலாட்டு பாடுகின்ற பொழுது ஆனா
ஆமா.
ஆ.
வரம் இருந்தால் தாமரையால், வரம் கொடுத்தால் ஈஸ்வரன் சொன்னாங்க.
ஆஹா. ஆமா.
ஆனா பெற்றவள் தாமரைன்னு சொன்னாங்க, பேரு வைத்தவன் சொன்னாங்க செல்லாண்டின்னு சொல்லி.
ஆஹா. சொன்னார்கள். ஆமா.
செல்லாண்டி இங்க இருக்கிறாங்க.
ஆமா.
அப்ப தாமரைங்கிறது யாரு?
யாரு?
எங்க ஊரு எது?
எது?
வளநாடுங்கிறது எங்க இருக்குது?
எங்க இருக்குது?
நாங்க யாரு?
ஆமா.
நாங்க ஏன் இங்க இருக்கிறோம்? இதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி சங்கர் உக்கர கோபத்துல கேட்கிறார்.
இருக்கிறோம். ஆமா. ஆஹா.
ஆ.
அப்படி உக்கர கோபத்திலே கேட்கின்ற பொழுது அப்ப சொன்னார் மாயவர்.
அடடே. சரி.
ஆ.
அப்ப சொன்னார் மாயவர், ஆனால் அப்பா மக்களே, உண்மைதான்.
ஆமா.